பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் பத்தாவது கணக்கு பார்க்க. அஜ் ஏ ஈக்குவல் டு ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ இரண்டு ஜீரோ மைனஸ் ஒன்று ஜீரோ ஒன்று எனில் அஜ் ஆஃப் அஜ் ஏயை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அஜ் ஏ என்ற அணிக்கு ஒரு சேர்ப்பு அணி என்னன்னு கணக்கிடுறோம். அப்போ அஜ் ஆஃப் அஜ் ஏ அப்படிங்கிறது கணக்கிடுறோம்னா அஜ் ஆஃப் ஏ கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணிக்கு என்ன கணக்கிடணும்? நிறை நிற அதாவது இணைக்காரணி அணி கண்டுபிடிச்சு அதனுடைய நிறை நிரல் மாற்று கணக்கிட்டுட்டோம் அப்படின்னா அதுதான் சேர்ப்பணி ஆகும். Adj of adj A equal to அணியின் இணைக்காரணி அணியானது இணைக்காரணி அணிக்கு குறிகள் எப்படி கொடுப்போம்? முதல் உறுப்புக்கு plus minus plus minus plus minus plus minus plus. இது ஒரு மூணு பை மூணு வரிசையுடைய அணிக்கு குறிகள் கொடுக்கக்கூடியது. முதல் உறுப்பு ப்ளஸ் ப்ளஸ் குறி. அந்த முதல் உறுப்பு ஒன்றின் சிற்றணி கோவை எனும் பொழுது ரெண்டு ஜீரோ ஜீரோ ஒன்று முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆகிடும். ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு, அடுத்து ஜீரோ. இரண்டாவது உறுப்பு ஜீரோ இருக்குது. மைனஸ் ஜீரோ ஆஃப் ஜீரோவின் சிற்றணி கோவைங்கிறப்ப ஜீரோ ஜீரோ மைனஸ் ஒன்று ஒன்று. அப்போ மதிப்பு எப்படியும் ஜீரோ தான் நமக்கு, ஜீரோ மைனஸ் ஜீரோ. அடுத்ததுக்கு ப்ளஸ் குறி. ஒன்றின் சிற்றணி கோவை முதல் நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆக போக ஜீரோ ரெண்டு மைனஸ் ஒன்று ஜீரோ பெருக்கிறப்ப ஜீரோ பெருக்கல் ஜீரோ ஜீரோ மைனஸ் ஒன்று பெருக்கல் ரெண்டு மைனஸ் ரெண்டுன்னு வருது, ப்ளஸ் ரெண்டு. அடுத்த உறுப்புக்கு மைனஸ் குறி. ஜீரோவின் சிற்றணி கோவை இரண்டாவது நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஜீரோ பெருக்கல் ஒன்று ஜீரோ, அடுத்து ஜீரோ பெருக்கல் ஒன்று ஜீரோ. அடுத்து ப்ளஸ் குறி. இரண்டின் சிற்றணி கோவை முதல் நிறை இரண்டாவது நிறையும் முத இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று பெருக்கல் ஒன்று மைனஸ் ஒன்றுன்னு வருது, அப்போ ப்ளஸ் ஒன்றுன்னு கொடுப்போம். அடுத்து மைனஸ் குறி. ஜீரோவின் சிற்றணி கோவை எனும் பொழுது இரண்டாவது நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆயிடுது. அப்போ மதிப்பானது ஒன்று ஜீரோ மைனஸ் ஒன்று ஜீரோ. இதை சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ மைனஸ் ஒன்று பெருக்கல் ஜீரோ my zero. அடுத்து ப்ளஸ் குறி. மைனஸ் ஒன்றின் சிற்றணி கோவை ஜீரோ ஒன்று ரெண்டு ஜீரோவை பெருக்கிறோம். ஜீரோ பெருக்கல் ஜீரோ ஜீரோ ஒன்று பெருக்கல் ரெண்டு மைனஸ் ரெண்டுன்னு வருது, ப்ளஸ் ரெண்டுன்னு கொடுக்கலாம். அடுத்த எண்ணுக்கு மைனஸ் குறி. ஜீரோவின் சிற்றணி கோவை ஒன்று ஒன்று ஜீரோ ஜீரோ, ரெண்டு மதிப்புகளுமே பெருக்கிறப்ப ஜீரோ தான். அடுத்து ப்ளஸ் குறி. ஒன்றின் சிற்றணி கோவை ஒன்று ஜீரோ ஜீரோ இரண்டு, மூன்றாவது நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் பண்ணிடுறோம். ஒன்று பெருக்கல் ரெண்டு ரெண்டு, ஜீரோ கூட பெருக்கிறப்ப மதிப்பு ஜீரோ தான். இது இணைக்காரணி அணி தான். இதனுக்கு நிறை நிரல் மாற்று எழுதுனாதான் சேர்ப்பு கிடைக்கும். அணியின் உறுப்புகளை சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு இரண்டு ஜீரோ இரண்டு, அடுத்து ஜீரோ ஒன்று ப்ளஸ் ஒன்று இரண்டு ஜீரோ, ஜீரோ மைனஸ் இரண்டுங்கிறப்ப மதிப்பு மைனஸ் இரண்டு ஜீரோ ப்ளஸ் இரண்டு.
இதன் நிறை நிரல் மாற்று டிரான்ஸ்போஸ் கொடுத்துட்றோம். ஸோ டிரான்ஸ்போஸ் கொடுக்குறோம் அப்படின்னா therefore adj of adj A adj of adj A என்பது முதல் நிறைய முதல் நிரலாக மாற்றி முதல் நிரலை முதல் நிறையாக மாற்றி எழுதுகிறப்ப ரெண்டு ஜீரோ மைனஸ் இரண்டு, இரண்டாவது நிரல் இரண்டாவது நிறைய எழுதுகிறப்ப ஜீரோ இரண்டு ஜீரோ, மூன்றாவது நிறைய மூன்றாவது நிரலாக கொண்டு வரோம் அப்படிங்கிறப்ப மதிப்பு இரண்டு, மூன்றாவது நிரலை மூன்றாவது நிறைய எழுதுகிறோம் இரண்டு ஜீரோ இரண்டு என்பது தேவையான சேர்ப்பணி மதிப்பாகும். Thank you.